அல் ஜசீராவுடன் மோதி சிதறிப்போன ஃபெராரி ஓட்டுநர், ரணிலை கேலி செய்த anura தரப்பு. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை குறித்து வெளியான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள். இலங்கை போக்குவரத்து சேவையில் இனி பெண்கள், அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய தீர்மானம். அரசாங்க வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். புல்மோட்டை இல்ம்னைட் தொழிற்சாலை ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். பெண்களுக்கு எதிராக செயல்படுபவர்களை தண்டிக்க வேண்டும், வடக்கு ஆளுநர். சாதாரண தர பரீட்சை தொடர்பில் நடைமுறைக்கு வரும் தடை. லண்டன் விபத்தில் இலங்கை தமிழர் உயிரிழப்பு. பிரபல சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவுடன் ரணில் விக்ரமசிங்க முரண்பட்ட விடயமானது அரசியல் தரப்புகளில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் தற்போதைய அரசாங்கமும் குறித்த சம்பவத்தை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. அதன்படி நேற்றைய தினம் இடம்பெற்ற குறித்த சம்பவத்தை சபைத் தலைவரான பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் விமர்சித்துள்ளார். அதன்போது இன்றைய நாடாளுமன்ற அமர்வை ஒரு மோசமான செய்தியுடன் ஆரம்பிப்பதாக கூறிய பிமல் ரத்நாயக்க அண்மையில் கோர விபத்து ஒன்று இடம்பெற்றதாக கூறினார். அதில் ஃபெராரி சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருப்பதாக கூறியவர் அல் ஜசீராவுடன் மோதி விபத்துக்குள்ளாகி சிதறிப்போயுள்ளதாக பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். அதனால் அவரின் மூளைக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் எதனை பேச வேண்டும் என்று தெரியாமல் தேவையில்லாதவற்றை பேசிக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் நாடாளுமன்றில் போக்குவரத்து விவகாரங்கள் தொடர்பான விவாதத்தின் போது அதற்கான வருத்தங்களை தெரிவித்துக் கொள்வதாக சபை தலைவரான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஃபெராரி உரிமமுள்ள ஒருவர் ஏர்போர்ட் ஓட்டுநர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என அவர் பதில் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பலின் போக்குவரத்து சேவையானது வழமைக்கு திரும்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அந்த நிறுவனத்தின் பணியாளர் திரு சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். அத்துடன் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த வாரத்தின் ஏனைய நாட்கள் இந்த கப்பல் சேவையானது இடம்பெற்று வருகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயணிகள் ட்ரிபிள் டபிள்யூ சைல்பம் டாட் காம் என்ற இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று இருநூற்றி இருபத்தி இரண்டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அல்லது பூஜ்ஜியம் பதினொன்று எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டு நூற்று பதினேழு என்ற தொலைபேசி இலக்கங்கள் ஊடாகவோ ஆசன பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதேவேளை குறித்த கப்பல் சேவையானது தற்போது எவ்வித சங்கடத்திலுமின்றி சிறப்பாக இடம்பெற்று வருவதாகவும் கப்பல் சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. அண்மையில் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் காலநிலை சாதகமின்றி காரணமாக மூன்று நாட்கள் சேவை தடைப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தினமும் நாகப்பட்டினத்தில் இருந்து எண்பது பயணிகள், காங்கேசன்துறையிலிருந்து எண்பது பயணிகளுமாக நாளொன்றுக்கு நூற்று அறுபது பயணிகள் வீதம் கப்பல் சேவையை பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கப்பல் சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் இச்சேவையின் ஊடாக பயன்பெற்றுவிருப்பதாகவும் குறித்த கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் ஐந்தாம் தேதி வரை ஐந்து லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தெட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளில் இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவானோர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் இந்தியாவிலிருந்து எண்பத்தி நாலாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து எழுபதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகளும், பிரித்தானியாவிலிருந்து ஐம்பத்தோராயிரத்து நூற்று ஐந்து சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து முப்பத்தையாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து முப்பதாயிரத்து எழுநூறு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தொடருந்து சேவையில் பெண்கள் நியமிப்பதற்கான கொள்கை முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளை மகளிர் தினத்தை முன்னிட்டு அமைச்சின் அமைச்சர்கள் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தொடருந்து சேவையில் பெண்களை நியமிக்க முடிவு செய்துள்ளனர். பெண்கள் இன்னும் சில நாட்களில் பேருந்து ஓட்டுநர்கள், விமானிகள் மற்றும் காவலாளிகளாக பணியாற்ற முடியும். நாளை மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அத்துடன் பாடசாலை பேருந்துகளை பெண்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற கனவும் எனக்கு உள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் அடையாளம் காணப்பட்டு அடுத்த ஆண்டுக்குள் சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். சுமார் ஏழு வருடங்களின் பின்னர் அரசு சேவையில் முகாமைத்துவ அதிகாரிகளை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக எதிர்வரும் மே மாதம் திறந்த போட்டி பரீட்சை நடத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் எஸ் அலோக பண்டார தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெறவுள்ள போட்டி பரீட்சைக்கு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருநூறு பேர் அரசு வேலையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். தற்போது முகாமைத்துவ அதிகாரிகளுக்கான நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் உள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலேயே இறுதியாக முகாமைத்துவ அதிகாரிகள் அரசு சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புல்மோட்டை இல்மனை தொழிற்சாலை ஊழியர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த தொழிற்சாலையில் புதிதாக நியமிக்கப்பட்ட எண்பத்தி மூன்று பேருக்கு முழு சம்பளத்தையும் வழங்குமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்க காலத்தில் பணிக்கு அமர்த்தப்பட்டவர்களுக்கு ஒருவரிடம் கடந்தும் இன்னும் சம்பளம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் அவற்றை உடனடியாக வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களில் முப்பத்தி நான்கு ஊழியர்களுக்கு இன்று வரை மூன்று மாத காலம் மட்டுமே சம்பளம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஏனையவர்களுக்கு அதுவும் வழங்கப்படவில்லை எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பல தடவைகள் எடுத்துக் கூறியும் இது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் அவர்களால் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் தங்களுடைய குடும்பங்கள் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு வருவதாகவும் பிள்ளைகளை கற்பிப்பதற்கு கூட வசதியின்றி இருப்பதாகவும் தமது கவலைகளை வெளிப்படுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தலின் போது புதிய அரசாங்கத்துக்கு தங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் என்ற நோக்கில் அயராது பாடுபட்டு வாக்குகளை அள்ளி வழங்கியிருந்த போதிலும் தற்போது தாங்கள் கவனிப்பாரற்ற நிலையில் இருப்பதாகவும் கவலையை வெளிப்படுத்துகின்றனர். எமது குடும்பங்கள் மற்றும் சிறார்களின் எதிர்கால நலன் கருதி எங்களுடைய சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் ஆவண செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெண்களுக்கு எதிராக துர்நடத்தைகளிலும் வன்முறைகளிலும் ஈடுபடுபவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து மேலதிகாரிகளின் உதவிகளுடன் தப்பிக்கும் நிலைமை காணப்படுகின்றதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பெண்களுக்கு எதிரான இத்தகைய செயற்பாடுகளை இல்லாதொழிக்க அனைவரும் ஓரணியில் கைகோர்த்து குரல் எழுப்ப வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். வடக்கு மாகாண மகளிர் விவகார அமைச்சர் சாவகச்சேரி நகரசபை பொன்விழா மண்டபத்தில் இன்று நடத்திய சர்வதேச மகளிர் தின விழாவில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆளுநர் மேலும் தெரிவிக்கையில், இன்று பெண்கள் சமூகத்தில் குறிப்பாக வேலைத்தளங்களிலும் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக பாடசாலைகளிலும் மாணவிகள் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். ஊடகங்களை பார்க்கின்ற உங்களுக்கு நிச்சயம் இவை தெரிந்திருக்கும். நமது சமூகத்தில் தற்போது இடம்பெறும் சமூக பிறழ்வுகளால் அதிகம் பாதிப்புக்குள்ளாவதும் பெண்களே. உயிர்கொல்லி போதைப் பொருட்களுக்கு அடிமையான ஆண்களால் பல பெண்கள் துர்நடத்தைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். சொந்த சகோதரியை கூட இவ்வாறு துர்நடத்தைக்கு உள்ளாக்கியுள்ள சம்பவங்கள் வடக்கில் பதிவாகியுள்ளன. வெளியில் இவற்றை சொன்னால் எமது எதிர்காலம் பாதிப்புக்கு உள்ளாகும் என அஞ்சி பல பெண்கள் வெளிப்படுத்த தயங்குகின்றனர். இவற்றை முறியடிக்க வேண்டும். இறுக்கமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிராக வன்முறைகளிலோ துர்நடத்தைகளிலோ ஈடுபடுபவர்கள் தராதரம் பாராமல் தண்டிக்கப்பட வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் மிக முக்கியமாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு உறுதி பூண வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் மாறினால் சமூக மாற்றமடையும். பெண்களின் உரிமைகளை மதிப்பதற்கு ஒவ்வொருவரும் தயாராகினால் சமூக மாற்றம் தானாகவே ஏற்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகளும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களம் இதுகுறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அத்துடன் சமூக ஊடகங்கள் அல்லது பிற இலத்திரனியல் ஊடகங்கள் மூலம் வழங்கப்படும் பயிற்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை மார்ச் பதினேழாம் திகதி முதல் இருபத்தாறாம் திகதி வரை மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. பாடசாலை மாணவர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கும் தனியார் பரீட்சார்த்திகளின் வீடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லண்டனில் இடம்பெற்ற விபத்தில் புலம்பெயர்ந்த தமிழரான முல்லைத்தீவை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த மூன்றாம் திகதி லண்டனில் நடந்த விபத்தில் நாற்பத்தி ஒன்பது வயதான முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பை சேர்ந்த குடும்பஸ்தர் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. குறித்த பாதசாரிகள் கடவையில் வீதியை கடக்க முற்பட்ட போது வேகமாக வந்த கார் ஒன்று மோதியதில் இவர் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த குடும்பஸ்தரின் உயிரிழப்பு அங்குள்ள தமிழர்களிடையே துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.